வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். படிக்காதவன், பாமரன், எழுத படிக்க தெரியாதவன், அவன் தமிழ் பேசுகிறான் பாருங்கள். ஆலும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதின்னா இதனுடைய உண்மையான மீனிங் எல்லோரும் அறிந்தது தான். பாருங்கள், எதுகை மோனையாக வரும், யாப்பிலக்கணத்தோடு வரும், தமிழை ஐயம் திரிபுர கற்றவர்கள் பேசினதைப் போல வரும். ஒரு பாமரன் சொன்ன ஒரு பழமொழியா இது என்று உற்று நோக்கத்தக்கது. ஆலும் வேலும் பல்லுக்குறுதினா ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் ரொம்ப நல்லது, அந்த வேம்பு பல்லுக்கும் அந்த ஈறுகளுக்கும் மிக நல்லது, உறுதியானது, உறுதியை கொடுக்கும்னு சொல்கிறது தான் அதனுடைய மீனிங். அது நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதின்றாங்களே, அது என்ன நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதின்னா நாலடியாரும் திருக்குறளும் 4 வரிகளில் வரக்கூடிய நாலடியார், இரண்டே வரிகள், இன்னும் சொல்லப்போனால் 1.75 அடி தான். அதை முழுமையாக சொல்லணும்னு இரண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் தமிழ் மொழியினுடைய சிறப்பு. தமிழ் மொழியை யாரும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பாகவே பேசினால் அதில் எதுகை மோனையும் வரும், யாப்பிலக்கணமும் வரும், தமிழ் காப்பும் வரும், யாப்பும் வரும், காப்பும் வரும். அதுதான் தமிழுக்குள்ள பெருமை. அடியேன் கூட தமிழை அந்த SSLC, அந்த ஓல்டு SSLC வரை தான் படித்திருக்கின்றேன். இருந்தாலும் என்னால் தமிழில் சரியாக உச்சரிக்க முடியும், தமிழை சரியாக எழுத முடியும், தமிழை சரியாக புரிந்து கொள்ள முடியும். இலக்கண இலக்கியங்கள் பெரிய அளவில் படிக்கவில்லை என்றாலும் அதை தெரிந்து கொள்ள முடியும். அதான் தமிழ் மொழியினுடைய சிறப்பு, தமிழ் அன்னையினுடைய சிறப்பு, தமிழ் மொழியினுடைய காப்பு இது. அதற்காக தங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றே இதை நான் பேசுகின்றேன். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர். நன்றியுடனும் அன்புடனும் வே. Dhinakaran.